முஷிரிக்கான ஆணை ஒரு முஷிரிக்கான பெண் திருமணம் செய்யக்கூடாது ஒரு முஷிரிக்கான பெண் ஒரு முஷிரிக்கான ஆணை திருமணம் செய்யக்கூடாது ஒரு முஷிரிக்கான ஆண் ஒரு முஷிரிக்கான பெண்ணை திருமணம் செய்ய திருமணம் செய்ய குடும்பம் கூடாதா குடும்பம் கூடாதா இன்னைக்கு முஸ்லிம் சமூகத்தில் கூடும் முஸ்லிம் பத்திரிகைகள் இன்னைக்கு வெளியே வருது கருப்பசாமிக்கும் அல்லது முஸ்லீம் பெயர் கொண்ட யாராவது பெயரை வச்சுக்கொள்ளும் அந்த பெண்ணுக்கும் திருமணம் இங்கே பெற்றோர்களுடைய இஸ்டியிலால் முஸ்லீம் பெற்றோர்கள் அங்கே இடைமறுக்கக்கூடிய பெற்றோர்கள் கலப்பு திருமணம் செஞ்சு ஒற்றுமைய ஒற்றுமைய நிலைநாட்டும் ல இலஹ இல்லல்லா ல இலஹ இல்லல்ல ஆம் ஒற்றுமையை நிலைநாட்டுகிறாய் நரகத்திலே சொல்லுவதற்கு ஒற்றுமையாகிறாய் என்ன ஒற்றுமை என்ன ஒற்றுமை என்னையும் கூட்டு போய் நரகத்துக்குன்னு சொல்லி அந்த ஆணோட இணைந்து ஒற்றுமையை எவ்வளவு ஆழமாக உறுதிப்படுத்துகிறது முஸ்லிம் சமூகம் கல்லூரியில் படிக்கக்கூடிய முஸ்லிம் பெண்கள் பாவம் திருமணம் செய்யக்கூடிய வயதிருந்தும் ஏதோ சில காரணங்களுக்காக அவர்களையும் குறை சொல்ல முடியாது ஆண்களை காதலிக்கிறோம் என்று பெயரிலே அந்த அன்பின் வலைகளை விழுந்து ஈமான் கொடுக்கப்படாத காரணத்தால் சர்வ சாதாரணமாக அல்லாவுடைய தீனை தூக்கி எறிந்து பெற்றோர்களை உதறதெல்லாம் தூக்கி விடுங்க அதெல்லாம் காதலுக்கு முன்னாடி கண்ணே இருக்காதுமாங்களே அந்த லிஸ்ட்ல சேர்த்துக் கொள்ளுங்க ஆனா ஈமானுக்கு முன்னாடியுமா ஈமானுக்கு முன்னாடியுமா ஆம் அப்படித்தான் சொல்லுவார் நீங்க வீட்டில் உட்கார்ந்த டிவி பெட்டியில எப்படி ஓடி போகணும் எப்படி காதலிக்கணும் காதலுடைய ஆழம் என்ன காதலுடைய இன்பம் இல்லைன்னு சொல்லி எல்லா பிள்ளைக்கும் கூட உட்கார்ந்து சினிமாக்கள் மூலமாகவும் நாடகங்கள் மூலமாகவும் பாடம் நடத்தினா அந்த பாடத்தை செயல்படுத்தாம எங்க போவா எங்க போவா அந்த பெண் கற்றுக் கொடுப்பதே பெற்றோர்கள் வாங்கி கொடுப்பதே பெற்றோர்கள் பேஸ்புக் யூஸ் பண்ணுமா வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுமா எல்லாத்தையும் யூஸ் பண்ணுமா நைட்ல போன் பேசுங்க உன்னை கவனிக்க முடியாது வாலிப பெண் வாலிபான் என் பொண்ணு மேல ரொம்ப நம்பிக்கை இருக்கு இப்படியே இந்த சமூகம் நாளடைவில் நாளடைவில் காஃபிகளின் திட்டத்திலே அடிபணிந்து ஈமானை இழந்த முஷ்ரிக்குகளுடைய சமூகத்திலே இணைந்து கொண்டிருக்கிறது அபு தல்ஹா உம்மு சுலை அபு தல்ஹா இஸ்லாமை ஏற்பதற்கு முன்னால் உம்மு சுலை முஸ்லிமான பெண் வருகிறார்கள் அபு தொல்ஹா உம்மு சுலையும் உங்களை நாங்கள் திருமணம் செய்ய வேண்டும் உம்மு சுலையும் திருமணமாகி விதவையாக இருக்கிறார்கள் அபு தொல்லா திருமணமாக தான் உம்மு சொல்லமா கேட்டார்கள் என்ன இருக்கிறதே எல்லாம் இருக்கிறது வசதி எல்லாம் இருக்கிறது சரிதான் அபு தொல்ஹா திருமணம் முடிக்கலாம் சரி ஆனால் உங்களிடத்தில் ஈமான் இல்லையே உங்களிடத்தில் ஈமான் இல்லையே நெருப்பை எரித்தால் எரிந்துவிடக்கூடிய நெருப்பை வணங்குகிறாய் அந்த அந்த நெருப்பையும் நீ எரிக்கக்கூடிய பொருட்களையும் படைத்த ரப்பை வணங்குகிறேன் இப்படி பா மேட்சாகும் அபு எப்படி மேட்சாகும் இன்னைக்கு பொட்டு வச்சாதான் முஸ்லிம் பெண்கள் இல்ல மசா அல்ல இல்ல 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 இஷருக்கிலே இருந்தால்தான் எல்லாம் முஸ்லிம் பெண்களுடைய நிலைமையை எப்படி சொல்வது என்று தெரியவில்லை எல்லா மஷா அல்லாஹ் பெண்களும் அந்த கூட்டத்திலே தங்களுடைய கருப்பை பாதுகாத்து எல்லா அம்சங்களையும் கட்டுப்படுத்திக் கொண்டு வாழத்தால் செய்கிறார்கள் ஆனால் காபிர்களோடு முஷ்ரிகிகளோடு கலந்த இந்த சமூகம் பெற்றோர்களுடைய ஈமான் கொடுக்கப்படாத காரணத்தால் முஷ்ரிக்குகளை திருமணம் செய்வது இஸ்லாமை விட்டு விலகிச் செல்வது என்றெல்லாம் சாதாரணமான காவிர்கள் திட்ட போடுறாங்க முஸ்லிம் பெண்களை காவிராக்கணும் முஸ்லி காக்கணும் சொல்லி அவன் திட்டம் போடத்தானா செய்வா திட்டம் போடுறதா அவனுடைய வேலையே உங்களுடைய பிள்ளைகளை பாதுகாப்பது உங்களுடைய பிள்ளைக்கு ஈமானை கொடுப்பது என்ன நிலைமை வந்தாலும் அல்லா தடுத்து ஹராமின் பக்கம் செல்ல மாட்டேன் என்ன உறுதியை கொடுப்பது யாரின் கடமை யாரின் கடமை நீங்க அதை செய்யாம அவங்களை சொல்லி அதை பார்த்து கோபப்பட கோபட அவசியமே கிடையாது ஈமான் கொடுக்கப்படாமல் வளர்க்கப்பட்ட அந்த குடும்பத்தின் மேல் ஏகுதம் கோபப்படுங்கள் பிள்ளைகளுக்கு சினிமாக்களையும் நாடகங்களையும் கண்ட கண்ட கலு பார்க்க வைத்து வேடிக்கை பார்த்த அந்த பெற்றோரின் மீது கோபப்படும் அதை பார்த்து அந்த குடும்பத்திலே தடுக்காமல் இருந்த அந்த ஆணின் மீது கோபப்படும் அந்த பெண்ணின் மீது கோபப்படுவது அவசியம் இல்லாதது என்ன செய்வாள் அவள் இந்த காலத்தில் என்ன செய்வான் அந்த ஆண் இந்த காலத்தில் இந்த ஈமான் கொடுக்கப்படவில்லை என்றால்